அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசிய பரிகாரத்தை, ஆதிகால பரிகாரத்தை இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் சூட்சமமான விதிகளும் சூட்சமமான நட்சத்திரங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது, அந்த பணத்தை பாதுகாக்கக்கூடிய தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது, அதுக்கு அடுத்தபடியாக அந்த ஜாதகருக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, வாழ்க்கையில் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அது நிலையான நட்சத்திரம் எதுங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஜாதகத்தில் நம்ம இந்த விஷயத்தை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் அடையும் அல்லவா? உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்காகத்தானே நம்ம இவ்வளவு தூரம் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். சித்திரை நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அவங்க சுவாதி நட்சத்திரக்கார கூட தொழில் செய்கிற இடத்துல வச்சுட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. அப்படின்னா பாருங்க. அப்போ உங்கள் முன்னோர்கள் காட்டிய சொல்லுதானே. அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரம் வந்து என்றைக்குமே ஒரு பெரிய சிறப்பு. யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரம் பிறந்திருக்கிறீங்களோ சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் பிறந்தார். நரசிம்மர் கோயிலுக்கு போய் எனக்கு இவர் பணம் கொடுக்கலேன்னு சொல்லி சாமி கிட்ட பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பணம் வீடு தேடி வந்துடும். அப்போ இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் பாருங்கள். நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சதானே. அப்போ வாழ்க்கையில் இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். அப்போது இந்த ஜாதகருக்கு அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரம் லட்சுமி நரசிம்மர் கோயில் போயிட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். லட்சுமி நரசிம்மருடைய படத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். அவருடைய துளசி மாலை வாங்கிட்டு வந்து தொழில் செய்கிற இடத்துல மஞ்சள் துணியில் கட்டி வைக்கலாம். இதெல்லாம் பண்ணுங்கள். அது ரெண்டாவது நட்சத்திரம் பணம் வரும். அப்போ சித்திரை நட்சத்திரத்துக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம். இப்போ சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். அப்போ இந்த மூல நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் பணம் தரும் நட்சத்திரத்தோட தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சிறப்பு. இந்த மூல நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து யாராவது சித்திரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து மூல நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம் வந்துருச்சுனாலே அந்த வீட்டில் ஒரு ஆஞ்சநேயருடைய படம் இருந்தாலே போதும், ரொம்ப சிறப்பு. ஏதாவது ஒரு கோயிலில் செந்தூரம் வாங்கி ராமம் போடுவாங்க அந்த அனுமாருக்கு. அந்த செந்தூரம் வாங்கிட்டு வந்து உங்களுடைய போட்டாவில் வச்சு விடுங்க. அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு உயிர் வந்த மாதிரி ஆயிரும்.
அப்போது இந்த ஜாதகருக்கு அந்த செந்தூரம், அந்த விநாயகர், அந்த யோகம், அந்த அனுமார் இவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஏழரை சனி பிடிக்காதுங்கிறத முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க இல்லையா? அதனால தான் சித்திரை நட்சத்திரத்துக்கு அந்த மூல நட்சத்திரம் அந்த தெய்வ அனுகூலமாக வரும். அப்போ அவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு இருக்க வரைக்கும் அவங்க தெய்வம் வாசம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கும். அவங்க வீட்டில் மக்கள் நல்லா வாழுவாங்கல்ல, அவங்களுடைய தெய்வ சக்திகள் என்றைக்கு கூட இருக்குமல்ல. இதெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுக்கு அடுத்தது சித்திரை நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் தான் அந்த ஜாதகருக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அப்போ பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துக்கு யாருன்னு கேட்டால் அசுவதி நட்சத்திரம் தான் உங்கள் முன்னோர்களுடைய பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். உங்கள் முன்னோர்கள் காட்டிய வழிகள், அவங்க விட்டுட்டு போன மீதியை நீங்கள் செய்கிறது, இது எல்லாமே அந்த ஜாதகருக்கு அசுவனி நட்சத்திரம் தான் உங்களுடைய பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் முடிஞ்சிட்டு நிலையான நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த நிலையான நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மக நட்சத்திரம் தான் நிலையான நட்சத்திரம். மக நட்சத்திரத்தன்னைக்கு எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது நிலையான நட்சத்திரமாக உங்களுக்கு இருக்குமா? உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்துருப்பாங்களா? எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அது நிலையாக செய்வாங்களா? இப்படியெல்லாம் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அப்போ இதெல்லாம் தானே நம்மளுக்கு கிடைக்கணும். அப்போது அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு சுவாதி 2வது நட்சத்திரம், பணம் தரும் நட்சத்திரம். அவங்கள தொழில் செய்கிற இடத்துல வைங்க. 6வது நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஆஞ்சநேயர் படத்தை தொழில் செய்கிற இடத்துலையும் வீட்லேயும் வைங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது அசுவதி நட்சத்திரத்தில் அந்த ஜாதகத்தில் முதல் அசுவதி நட்சத்திரம் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். உங்கள் மூதாதிகளுடைய படங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்கள வணங்கிட்டு வாங்க, அது நல்லது நடக்கும். அதுக்கடுத்து நிலையான நட்சத்திரம் மக நட்சத்திரம். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த மக நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு விதை போட்டிங்கன்னா அந்த 24வது நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி கொடுக்கும். இப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும்போது ஏன் நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வர முடியாது? கண்டிப்பாக வரலாம். உங்களாலையும் இடம் வாங்க முடியும், உங்களாலையும் வீடு வாசல் கட்ட முடியும், உங்களாலையும் சொந்த தொழில் பண்ண முடியும், உங்களாலையும் இந்த உலகத்துக்கு நானும் நல்ல மனிதராக வாழ்ந்து கையேந்தி வாங்காமல் கை கொடுக்குற மாதிரி வாழ முடியும்னு சொல்லி உங்களாலையும் இந்த நட்சத்திரத்தை இயக்குனா யாரும் தாழ்ந்தவர்கள் இல்லை, உயர்ந்தவர்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா மனிதர்கள் மனிதர் சப்போர்ட்டு கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், தெய்வ சப்போர்ட்டு 1000 வருஷத்துக்கு இருக்கும். அப்போ இது தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினுடைய தானே. அப்போ இதை கெட்டியாக பிடிச்சிங்கன்னா நீண்ட காலம் நிலச்சிருக்கலாம்ல. அப்போது இந்த யோகங்கள் பாகங்கள் எல்லாமே அந்த காலத்தில் முன்னோர்கள் இதையெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சொல்லி வச்சுட்டு போனங்கடுத்த இத்தனை நூல்கள் கிடச்சிது, ஜோதிடம், சாஸ்திரம், ஜாதகம், பூஜை, பரிகாரம் எல்லாம் கிடச்சிது.
கோவில் இத்தனை கோயில் கிடச்சிது. ஒரு ஒரு கோவிலையும் பாருங்கள், ஒரு சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் யார்? அவங்கள பெற்றவங்களும் ஒரு 10 மாதம் ஒரு தாய் தான். ஆனால் இந்த உலக மக்களுக்காகத்தானே ஒரு புண்ணிய குழந்தையை பெற்று அவங்கள சித்தராக்கியிருக்காங்க. அந்த சித்தர்கள் தானே இன்றைக்கி கோவிலில் உட்காந்துக்கிறனால சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு பித்தர்கள் தோஷ நிவர்த்தி ஆகுன்னு சொன்னாங்க. அந்த சித்தர்களே பித்திரு தோஷ நிவர்த்தி ஆகுன்னு சொன்னாங்க. அவங்க தான் அந்த பித்தர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி பார்த்துருக்காங்க. பித்தர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி மூதாதிகளுடைய ஆன்மாக்களோட பேசி பார்த்துருக்காங்க. நான் இங்கே திதி கொடுத்துட்டுருக்கிறேன், தர்ப்பணம் கொடுத்துட்ருக்கிறேன், எனக்கு ஏன் இன்னும் நல்லது கொடுக்கலன்னு அவங்க கொடுக்க கொடுக்க கடைசியில் நீ என்னை நிலையாக நினைக்கிறேன்னு சொல்லி அவங்ககிட்டருந்து ஆசீர்வாதம் டைரெக்டாக வந்திருக்குது. இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம். அப்போ இந்த கண்டிப்பாக இந்த சித்திரை நட்சத்திரத்தில் எவ்வளோ ரகசியங்கள் இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய 27 நட்சத்திரத்துக்கும் நிறைய சொல்லலான்ட்டு இருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சு இந்த மக்கள்கள் எல்லோரும் சுத்தபத்தமாக நம்ம நல்லா வாழணும், அசுர வளர்ச்சி வரணும் என்று சொல்லி இந்த பாருங்கள், இந்த பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். 1736 பரிகாரம் கொண்ட ஒரு ஆதிகால பரிகார புத்தகம், ஒரு பெரிய A4 சைஸில் எழுதியிருக்கேன். அது இந்த புத்தகம் வந்து மக்களுக்காகவே ஒரு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே டோர் டெலிவரி வருது, 2 நாளில் கிடச்சிரும். இது போக நம்ம ஜாதகம் பார்க்குறோம். பூ பழ வெத்தலை பாக்கு வச்சு உங்கள் பிறந்த டேட்டா பர்த் டயத்தெல்லாம் கொடுத்தா ஜாதகத்தை கணிச்சு உங்களுடைய வரலாறில் என்ன பிரச்சனை இருக்குது, உங்கள் வாழ்க்கை வரலாறில் என்ன பிரச்சனை இருக்குதோ அதை சரி பண்ணி அதுக்குரிய கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கு சென்னையில் முருகன் கோயில் பக்கத்தில் வடபழனிலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.